இந்த ஊழியத்தின் நிமித்தம் ஏதாவது கொஞ்சம் கஷ்டங்கள் வருத்தங்கள்லாம் பட்டிருக்கீங்களா? இந்த
அதாவது ஊழியத்துல நான் கஷ்டப்பட்டது ஊழியக்காரங்களால தான்.
சரி.
நான் உங்களுக்கு சொல்றேன் பிரதர்.
சரி சரி.
நான் ஊழியக்காரங்களை நான் எப்படி நினைக்கக்கூடியவனா இருக்கேன், இப்ப கூட எப்படி நினைக்கக்கூடியவனா இருக்கேன், அவர்கள் தேவனின் பிரதிநிதிகள்.
சரி. சரி. ஓகே ஓகே. சரி. ஓ, கண்டிப்பா.
இந்த உலகத்து மனிதர்களா அவர்களை நான் பார்க்கல.
சரி.
தேவனின் பிரதிநிதிகள்.
சரி.
அப்படித்தான்
ஓகே.
ஒரு ஊழியக்காரனை
சரி.
நான் நினைச்சு
ஆ ஆ.
அந்த ஊழியக்காரன் வந்து அவருடைய சபையே நான் தான் வாங்கணும், ஏன்னா அவர் பெரிய தரிசனத்துல போறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்பினேன்.
ஆ. சரி. சரி. சரி.
முழுக்க முழுக்க நம்பினேன்.
ம்.
நான் சொல்றதுல ஒரு வார்த்தை கூட பொய் இல்லை. அவர் சொன்னதை அப்படியே நம்பினேன்.
சரி.
ஏன்னா என் கண்ணு.